யோவான் பரலோக காட்சியை பார்க்கும்போது அப்போஸ்தலர்கள் பேர்ல தூண்கள் இருக்கிறது. ஓ, அந்த பேர்ல அந்த கூட்டத்துல இவனுடைய பெயரும் வர வேண்டியது இல்ல. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நான் தான் ரட்சிக்கப்பட்டாச்சு, ஞானஸ்நானம் பெற்றாச்சு, அபிஷேகம் பெற்றாச்சு, இனி எப்படி வாழ்ந்தாலும் பரலோகத்துக்கு போயிடலாம். அப்படியெல்லாம் முடியாது. பரலோகம் பாவிகளின் கூடம் அல்ல, அது பரிசுத்த நகரம். அதனாலதான் பிதாவாகிய தேவனால் அதை வழுவாதபடி உங்களை காக்கவும். ஒன்னாவது வசனத்தையும் அந்த கடைசி வசனத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும், பரிசுத்தமாக்கப்பட்டு காக்கப்பட்டிருக்கிறாங்க தெரியுமா? அவங்க அப்படியே தூக்கி கொண்டு போய் நிறுத்தணும். அதனாலதான் இயேசு சொன்னார், என்னில் நிலைத்திருங்கள். இயேசுவில் ஒருத்தங்க நிலைத்திருக்கிறாங்கன்னா அவங்க பரிசுத்தமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒருத்தங்களால பரிசுத்தமா இருக்க முடியலன்னா அவங்க இயேசுவில் நிலைத்திருக்கவில்லை என்று அர்த்தம். நிலைத்திருக்கிறதுனா என்னங்க? ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது, ஒருத்தங்களையே சார்ந்து இருக்கிறது. இன்னைக்கு உள்ள உலகத்துல எதை மனுஷன் ரொம்ப அவமானமா பாக்குறான் தெரியுமா? ஒருத்தங்களை சார்ந்து இருக்கிறத. சாத்தான் ஏதேன்ல அப்படிதான் வந்து சொன்னான், எதுக்கு நீ ஏன் அவர் டிசைட் பண்ணணும் லைஃப? எப்பவுமே அதாவது கொஞ்சம் ஏதாவது தெரிஞ்சா கூட ரொம்ப தாழ்த்த பழகணும். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம நம் தேவைகள் சந்திக்கிற காரியம் நம்ம கிட்ட இருந்து அந்த காரியத்தை ஜெபத்திலே வைக்க மாட்டோம். இதான் பிரச்சனை. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு என்று தாரும். நம்ம ஜெபம் பண்றோமா டெய்லி? ஏன் நம்ம வீட்டுல ஆகாரம் இருக்கு, ஆகாரத்தை வச்சுட்டு எங்களுக்கு ஆகாரத்தை தாருங்கன்னு கேட்க முடியாது. ஆனா என்ன செய்யலாம் தெரியுமா? ஆகாரத்தை வச்சுட்டு ஆண்டவர் நீங்க தந்த ஆகாரத்துக்காக ஆமென். ஏன்னா அவ்வளவு சொல்றதுக்குள்ள பசி இவங்க உயிர் எடுத்துரும். ஆமா, நம்ம எப்ப சோத்திரம் சொல்லுவோம் தெரியுமா? முள்ளு எங்கேயா குத்துனா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஆ, நமக்கு வலிக்கணும். அல்ல ஆண்டவரை நீங்க தந்த ஆகாரத்துக்காக. சி கம்ப்ளீட் இது அவர் தந்தது, அவர் தந்தது. தாவீது சொல்லுவார் பாருங்க, அந்த பெரிய ஆலயம் கட்டணும், ஜனங்கள்ட்ட காரியத்தை சொன்னதும் ஜனங்கள்லாம் மனப்பூர்வமா கொடுக்கும் போது, ஆண்டவரே இந்த திராணி எங்க இருந்துச்சுப்பா வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சுப்பா? உம்மிடத்திலிருந்து வாங்கி அந்த இடத்துல அப்படி அப்படியே தங்களோட ரோலே வைக்கல. ஆமா, அவரை அவரை டிபெண்ட் பண்ணி நான் என்ன ஆண்டவரை செய்யணும், நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, எனக்கு தெரியாதப்பா. எந்த உள்ளம் தங்கும் இயேசு நாயகா.
குந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு. கைகளை உயர்த்தி இயேசு ஆமென் ஆமென். உந்தன் வீடா குளோரி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து பாவ செஞ்சிட்டு இருக்கிறேன்னா நான் அவர் பாதுகாப்பை விட்டு வெளியே நிக்கிறேன்னு அர்த்தம். நான் சர்ச்சுக்கெல்லாம் வாரேனே, எல்லாம் செய்யறேனே, ஊழியம் செய்யறேனே, எல்லாம் செய்யலாம். நான் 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 இயேசுவால் காக்கப்படுகிறேன் அப்படின்னா என் வாழ்க்கையில பரிசுத்தம் வெளிப்படும். அதான் தாவீது கெஞ்சி வரல, உம்முடைய பரிசுத்தாவி என்னை விட்டு எடுத்துடாதீங்க. அதன் அர்த்தம் என்ன? அவர் என்ன ஃபீல் பண்றாரு? பாவம் எனக்குள்ள வந்தா பரிசுத்தம் போயிரும். பரிசுத்தாவியானவர் பாவத்துல இருக்க மாட்டார், இருக்க மாட்டார். ஹோலி ஹோலி ஹோலி. பரலோகத்துல இதான் பாட்டு, ஹோலி. சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் ஆமென். இங்க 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 சிறு பிள்ளைங்க இருக்கிறீங்க, வாலிபர்கள் இருக்கிறீங்க, பெரியவங்க இருக்கிறீங்க. ஆமே, கிருபையாய் நாம் காக்கப்படுகிறோம் தெரியுமா? அது தேவன் நம்மை தப்புவித்தது, தப்புவித்தது. அந்த இப்ப இப்ப சிம்சோன் பாருங்க, அவன் காக்கப்பட்டானே, காக்கப்பட்டானே. ஆனா நீங்க ஒரு காரியம் கவனிச்சீங்கன்னா தெரியும், ஆவியானவர் ஆனா அங்க இறங்கலையே, ஆவியானவர் இறங்கல. ஆனா ஆண்டவருடைய உண்மை அவனை பாதுகாத்தது. கர்த்தர் காக்கிறார் சொல்லி திரும்ப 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 அந்த தப்பு பண்ணிட்டு இருந்தான் பாருங்க, மாட்டிட்டான். கர்த்தர் விட்டுட்டாரு. பெலிஸ்தியருக்கு முன்னாடி வேடிக்கை காட்டுற அளவுக்கு விட்டுட்டாரு. அவன் பிறக்கிறதுக்கு சாத்தியமே இல்லாதவன் அல்லவா? மனோவாவையும் அவன் மனைவியும் அழைத்து கொண்டு கர்த்தர் சொன்ன ஒரு பையனை கொடுப்பேன். தேவ தேவ திட்டம் அல்லவா அவன்.
ஆண்டவரே, நான் நான் அதாவது மூத்த குமாரன் ஏன் இளைய குமாரனை போல துன்மார்க்கமா ஜீவிக்கலைன்னா தகப்பனுடைய பாதுகாப்புல இருந்தான். தகப்பனுடைய பார்வையிலையும் பாதுகாப்புலையும் பிடியிலையும் இருக்கிறான். அப்போ தகப்பன் மட்டும் இல்லைன்னா மூத்த குமாரனும் தப்பு பண்ணிருப்பான். ஏன்னா அவனுடைய வலியெல்லாம் என்ன அப்படின்னா, எனக்கு நீங்க தரல இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் போறதுக்கு. அப்ப அவனுக்கும் ஆசைகள் உண்டு. ஆசை மனுஷனாலே ஆசை இருக்குங்க, மாம்சம் இல்லைங்க. இந்த மாம்சம் பலவீனம் உள்ளது இல்ல. அதனாலதானே தாவீது சொல்லுவார், ஜீவனுள்ள ஒருவன் உமக்கு முன்பாய் நீதிமான் அல்லாததினாலே அடியேனை. ஆ, நம்ம எல்லாம் தப்பு பண்ணா ஆண்டவரே யாரும் பண்ணாததே நான் பண்ணிட்டேன் ஆண்டவரே. அந்த டைம் நம்ம என்ன ஒரு ஐக்கியம். ஆமென். விழாதவங்க இல்லைங்க. ஆனா இந்த மூன்றை மனசுல வச்சுக்கோங்க: உணர்வடைதல், ஒப்பு கொடுத்தல், ஒப்புரவாதல். ஒப்புரவாகுதல் இது நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருக்கும். இவர்களை கர்த்தர் பாதுகாக்கிறார். அழைப்பை மறக்காதே. அசுத்தத்துக்கு அழைக்கவே இல்லை, அசுத்தத்திலிருந்து அழைத்திருக்கிறார். நான் அசுத்தத்தில் இருந்தேன், சேற்றி நின்றென்னை தூக்கி எடுத்து மாற்றி உள்ளம் போதே. ருசித்தவங்க பாடுங்க. சேற்றில் நின்றென்னை
தூக்கி எடுத்து மாற்றியுள்ள புதிதாக்கினாரே.
கல்லான என்
உள்ளம் பொறுக்கிற
கல்வாரியே கண்டு நன்றி. நல்ல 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 புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆண்டவரே, அதாவது நம்ம ட்ராக் மாறுதா? ஆமே, ட்ராக் மாறுதா? அல்லது நமக்குள்ள ஏதாவது இச்சை, அல்லது தேவ திட்ட சித்தத்துக்கு மாறானதுக்கு நேரா திருப்பப்படுதல் இப்படி வரும்போது, ஆண்டவரே விட்டுறாதீங்க ஆண்டவரே. அந்த தகப்பன் கேட்பார்ல, விசுவாசிக்கிறேன், அவிசுவாசம் என்னை விட்டு நீங்கும்படி. ஆ, அதாவது இப்படி அதுதான் சார்ந்து இருக்கிறது. ஏன்னா அவர் பாதுகாக்கிறார், அவர் காக் அவன் நூறு சதவீதம் சொல்ல முடியும், கர்த்தர் பாதுகாக்காம. ஆமென். என்ன கேட்டா சொல்ல, என்னாலெல்லாம் பரிசுத்தமா இருக்க முடியாது கர்த்தர் பாதுகாக்காம. ஏன்னா கிருபையில காக்கப்படுறோம். கர்த்தர் பாதுகாக்காம சான்ஸே கிடையாது. கர்த்தர் பாதுகாக்காம நம்ம இருக்கிறோம்னு வைங்களேன், அந்த நம்ம பரிசுத்தத்தை முதல் குலைக்கிறது எதுவா இருக்கும் தெரியுமா? பெருமையா இருக்கும்.
ஆமென். அதாவது பெருமையுடைய பிஹெச்டி முடிச்சவர் தான் லூசிபர். அவன் வேற அங்க, அதாவது சாத்தான் வேற என்ன தப்பு பண்ணா? விபச்சாரம் பண்ணானா? ம்? வேசித்தனம் பண்ணானா? யாரையாவது கொன்னானா? ஒண்ணுமே இல்லை. பெருமை இவ்வளவு மோசம், அதுக்கு தள்ளி இருக்கிறார். அவன் சொல்றான், நான் அதை ஒண்ணுதான் பண்ணி கீழே விழுந்தேன், இவன் நிறைய டிகிரி வச்சிருக்கிறானே. சி, அவன் பரலோகத்தை கவனிச்சிங்களா? பரலோகம் எப்படிப்பட்ட இடம்னு, பரலோகம் எப்படிப்பட்ட இடம் கவனிச்சிங்களா? சாத்தா சாத்தா விபச்சாரம் பண்ணானாங்க. என்ன பண்ணா? பெருமை. நானும் அவருக்கு ஒப்பாவேன், அவருக்கு நிகராவேன், அவ்வளவுதான். ஒரு தப்புக்கு கூட பரலோகத்தில் இடம் கிடையாது. இதுதான் சத்தியம். ஒரு தப்புக்கு கூட, ஹல்லேலூயா, ஒரு தப்புக்கு கூட இயேசு கப்பர்நகூம்ல பிரசங்கம் பண்ணும்போது ஆலயத்துக்குள்ள இருந்து பிசாசு அலறிச்சு. பூமியில ஆலயத்துக்குள்ள கூட பிசாசு வந்து என்ன பண்ணுவான்? உட்காருவான், அமைதியா உட்கார்ந்துட்டு போவான். ஒருவேளை நம்மளை கூட்டிட்டு கூட வந்து நீங்க ஃப்ரெண்ட்ல உட்காருங்க, நான் பின்னாடி உட்காடுறேன், உட்காந்துட்டு போவான். சி, ஒரு ஸ்திரீ பதினெட்டு வருஷம் சர்ச்சில் இருந்தா, அந்த பதினெட்டு வருஷம் இந்த ஸ்திரீயை யார் கட்டி வச்சிருந்தா? பிசாசு. எல்லாம் ரைட். அப்ப இங்க எல்லாமே நிறை குறைகள் உண்டு. ஆனா பரலோகத்துல ஒரே ஒரு தப்புக்கு கூட இடம் கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல நம்மளை நிக்க வைக்கிறதுக்காக நம்மை பாதுகாக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆமென். எனவே ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நம்முடைய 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 இருதயம் ஒன்றை இச்சித்து, நம் கண்கள் அதை விரும்பி, நம் கைகள் அதை பறிக்க போய், நம் கால்கள் அதற்கு நேராக விரைந்து ஓடும் போது ஆண்டவர்கிட்ட உங்களை அப்படியே ஒப்பு கொடுக்கணும். அப்பா அப்பா என்ன விட்டுறாதீங்கப்பா. சில இந்த கோழி குஞ்சுகள்லாம் அந்த செட்டை கீழே ஓடி வர்றது போல ஓடி வரணும். ஓடி வராம வெளியே சுத்திட்டு இருந்தா அந்த கோழி முன்னாடியே பருந்து வந்து அந்த குஞ்சை என்ன பண்ணும்? தூக்கிட்டு போகும். செட்டை கீழே ஓடி வந்துடணும். எப்பவுமே செட் அவருக்கு தெரியுங்க, புல்லுள்ள இடத்திலும் அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவருக்கு தெரியும் எங்க சேஃபா இருக்கு, விடுவார். விளையாடு. நம்ம பிள்ளைங்களை சில இடத்துல விடுவோம் இல்லாங்க, ஆனா எல்லா இடத்துலயும் விட மாட்டோமே. ஹல்லேலூயா.